அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் அப்படின்னா பார்த்தோன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். இன்னைக்கு இந்த முத்தரையர் சமுதாயம் ஒரு மிகப்பெரிய சமுதாயமாக இருக்கக்கூடிய காலத்தில் சுதந்திர போராட்டத்தில் அந்த சமுதாயம் எந்த அளவுக்கு ஈடுபாடாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம மனசில் நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். நம்ம சமுதாயத்தில் வந்து சுதந்திர போராட்டத்தில் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கும். இந்த பதிவுகளை தொடர்ச்சி நம்ம போட போகிறோம். இனி வருங்காலங்களில் சுதந்திர போராட்ட தியாகிகள் யார் யார் இந்த முத்தரையர் சமுதாயத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை பற்றிய காணொலிகள் வர இருக்குது. அதனுடைய தொடக்கமாக நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐயா டி பாதர்பேட்டை முத்தையா முத்தரையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் அவர் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம திருப்பியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். இவர் யார் அப்படின்னா நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்காருங்க. ஸ்ரீலங்காவில இருந்து தன்னுடைய தந்தை ஸ்ரீலங்காவில் காலமாகிறாரு. குடும்பத்தோட நம்ம துறையூர் பக்கத்தில் இருக்க டி பாதர்பேட்டைக்கு வர்றாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் தன்னோட 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே இவர் எப்போ பிறக்கிறார் அப்படின்னா 1912, அதாவது 8/4/1912 பிறக்கிறாரு. பிறந்ததுக்கப்புறம் டி பாதர்பேட்டையில் நம்ம துறையூர் பக்கத்தில் இருக்க டி பாதர்பேட்டையில் வந்து குடியேறாரு. அதுக்கப்புறம் அவர் 8ஆம் வகுப்பு படிக்கும்போது அவருக்கு வந்து இந்த நாட்டினுடைய விடுதலை மேலே ஆர்வம் வருது. தேசப்பற்றோட காரணமாக என்ன பண்றாரு அப்படின்னா நம்ம காங்கிரஸ் மகாசபை இருக்குல்ல, அதுல வந்து தன்னை இணைச்சிக்கிறாரு. இணைச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் கடுமையாக அதில் பணியாற்றுறாரு. இந்த நாட்டுக்காக சிறையும் போறாரு. சிறை போயிட்டு ஓராண்டுகள் சிறையில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிறையில் நடத்தப்பட்ட கொடுமைகளால் அவர் நோய்வாய்ப்படுறாரு. இருந்தாலும் நான் தண்டனை காலம் முடிந்த பிறகுதான் போகணும், சிறை நிர்வாகம் அரசானது ஒரு பரிந்துரை பண்ணது, உடல்நிலை ரொம்ப மோசமாக போச்சு, நீங்கள் வந்து தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிந்துரையை கொடுத்தாலும் கூட நான் தண்டனை முடிந்த பிறகுதான் நான் சிறையை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிறைவாசம் இருக்கிறார். சிறையை விட்டு வெளியே வர்றாரு. 1954 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜில்லா போர்டு மெம்பராக இருக்கிறாரு. ஜில்லா போர்டு மெம்பராக இருக்கிறார். அடுத்து 1957 ஜில்லா போர்டோட துணைத் தலைவராகிறாரு. 1954 பெருந்தலைவர் ஐயா காமராஜர் பதவி இருக்கும்போது, முதலமைச்சராக பதவி இருக்கும்போது இந்த 500, அதாவது குறைந்தது 500 மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு ஆசிரியரை கொண்ட ஒரு பள்ளிகளை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் முடிவு எடுக்கப்படுது. அது இவர் தலைமையில தான் நடக்குது. இவர் சீரும் சிறப்புமாக சொந்த விருப்பு வெறுப்புகள் எதுவும் இல்லாமல் அனைத்து மக்களுக்குமான ஒரு செயலை செய்கிறாரு. இதனால மக்களும் மனதார அவரை பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாத முதலமைச்சர்கிட்டையும் அவர் பாராட்டப்படுறாரு. தான் இருக்கும் வரை ஏழை மாணவர்களுக்காக, அதாவது கல்வியை எட்டாது அப்படின்னு சொல்றதுக்காக கல்வி தந்தை போல ஏழை மாணவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்து கல்வியை அனைவருக்குமாக கொடுத்தவர் ஐயா முத்தையா முத்தரையர் அவர்கள். அவருடைய வாழ்ந்த காலம் முழுவதும் இந்த மக்களுக்காக அவர் தன்னை அர்ப்பணித்தார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இதுபோன்று பல உன்னத செயல்களை செய்த முத்தையா முத்தரையர் அவர்களுடைய தியாகத்தை நம்ம போற்றணும். அவர் இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக மட்டுமல்ல, ஏழை மாணவர்களுடைய கல்விக்காகவும் தன்னை அர்ப்பணிச்சிருக்கார். அப்படிங்கும் பொழுது அவருக்கு நம்ம ஒரு புகழ் வணக்கத்தை தான் செலுத்தணும். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1968 நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாரு. பிரிந்தாலும் இன்று வரை மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஐயா முத்தையா முத்தரையர். அவருடைய புகழை என்றைக்கும் இந்த சமுதாயம் போற்றி வணங்கும். இன்றைக்கு ஆளக்கூடிய அரசாங்கம் இந்த மக்களுக்கு தமிழில் ஒரு வீரன் அப்படிங்கிற ஒரு சொல்லானது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அருமையான சொல். தமிழகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான சொல் அப்படின்னா வீரன். அது வந்து ஒரு வீரத்தை பறைசாற்றும் விதமாக இந்த சொல் நம்ம தமிழர்களுக்கே உரித்தான ஒரு சொல்லாக இருக்கிறது. அந்த சொல்லை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த நாடு குட்டிச்சுவரா போகிறதுக்கு, கேடு கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மதுபானத்திற்கு இன்றைய அரசாங்கத்தை சார்பில் பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. இது மிகுந்த கண்டனத்திற்குரிய. இது போன்ற தியாகிகளுடைய வீரத்திற்கு மத்தியில் இன்றைக்கு அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய வீரன் மது அப்படிங்கிறது ஒரு மிகுந்த கண்டனத்திற்குரியது. தயவு செய்து இது அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிறத அந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். என்றென்றும் ஐயா முத்தையா முத்தரையர் அவர்களுடைய புகழை நாம் போற்றி வணங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.